பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்க்கே பகுதியூடாக இணைந்து கொள்ள போகின்றோம். பெண்கள் எல்லோருக்குமே வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. என்னன்னு சொன்னால் மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாகத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகள் பற்றிய ஆலோசனைகளை வந்து மருத்துவர்கள் இந்த பகுதியினூடாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதன் மூலம் இவர்கள் கூறுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் கடைபிடிக்கின்ற பட்சத்தில் ஆரோக்கியமானவர்களால் எங்களாலும் வாழ முடியும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்க்கே பகுதி.
மருத்துவமும் பெண்கள் தொடர்பாக நாங்கள் ஆராயும் பொழுது பொதுவாக யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக இளம் பெண்களுக்கு முதலாவது மருத்துவ சேவைகள் தேவைப்படுவது பல்முக சீராக்கல். இது புதிதாக வந்துள்ள மருத்துவ சேவை என்று கூறலாம். அதாவது பல் அழகு மிக முக்கியமானது. முக அழகை அது கூட்டுகின்றது, ஒருவரில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதுக்குரிய சிகிச்சைகள், அதாவது பல் வரிசையை சீராக்குறதுனால சிறந்த முறையில் பேச முடியும், முக அழகாக இருக்கும், சமன்பாடு உணவு சமன்பாடு அதை சமன்பாடு அடைவதில் சிரமம் ஏற்படாது என்ற வகையில் பல் மருத்துவர்களை நாடி அதற்குரிய சிகிச்சைகளை யாழ்ப்பாணத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இது குறிப்பாக பாடசாலை மாணவர்கள் மாணவிகளுக்கு இது முக்கியமானது. அடுத்ததாக இன்றைய காலத்தில் சுமார் பதினைந்து தொடக்கம் முப்பத்தஞ்சு வயது வரை உள்ள பெண்களுக்கு பொலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் என்ற ஒரு குறைவாக ஏற்படுது. அதாவது மன அழுத்தங்களால், தொடர்ச்சியான அழுத்தங்கள், பாடசாலை அழுத்தங்கள், வேலை அழுத்தங்களால், அவர்களுடைய உணவு பழக்கங்களால் வந்து உடற்பருமன் அதிகரித்தலும் மாதவிடாய் ஒழுங்கீனம் ஏற்படுவதும், இதனால பொலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் என்ற ஒரு நோய் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் உணவு பழக்கங்களை அதிக கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைத்து உடற்பயிற்சி செய்யும் பொழுது இத்தகைய நோய் தாக்கங்கள் ஏற்படாது, மன அழுத்தம் இல்லாமல் இருத்தல் வேண்டும். இவை மிக முக்கியமானது. அடுத்ததாக பெண்களின் நோய்கள் தொடர்பாக, புற்றுநோய் தொடர்பாக பார்க்கும் பொழுது இருபது வயது தொடக்கம் நாற்பது வயது வரை உள்ள பெண்கள் வந்து மூன்று வருடத்துக்கு ஒரு முறை ஆவது சுய மார்பு பரிசோதனை செய்வதன் மூலம் மார்பக புற்றுநோய் இல்லாத தாங்கள் தாங்களாகவே உண உறுதிப்படுத்தலாம். அதே போல நாற்பது தொடக்கம் ஐம்பது வயதான பெண்கள் ஒவ்வொரு வருடமும் சுய மார்பு பரிசோதனை செய்வதன் மூலம் புற்றுநோய் கட்டிகள் இருப்பதை இல்லை என்பதை உறுதி செய்தல் வேண்டும். ஐம்பது வயதுக்கு மேல் மேமோகிராம் அவர்கள் சோதிப்பது நல்லது. அடுத்ததாக பெண்களுக்கு கருப்பை கழுத்து புற்றுநோய் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. அது வந்து குறிப்பாக நாற்பது வயது அளவில் முப்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பது வயதில் மாதவிட ஒழுங்கீனமாக செல்லும் பொழுது, அணி மாதவிட அடிக்கடி செல்லும் பொழுது மருத்துவ ஆலோசனை பெற்று கருப்பை கழுத்து புற்றுநோய் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கான்றதை பரிசோதித்தல் வேண்டும். இவை பொதுவாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் என்று சொல்லலாம். அடுத்ததாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் தாக்கங்கள் என்று பார்க்கும் போது இள வயதில் மன அழுத்தங்கள் அதிகம் ஏற்படலாம். சோமடைசேஷன் என்ற சைக்கோசோமட்டிக் இல்னஸ் முன்னைய காலங்கள் அதிகம் காணப்பட்டது. தற்பொழுது வந்து இந்த நோய் வந்து குறைவாக உள்ளது. ஏனென்றால் கைத்தொலைபேசி பாவனை மற்றும் வானொலி தொலைக்காட்சிகளை பார்ப்பதனால் பெண்களுக்கு பொழுதுபோக்குகள் அதிகரிக்கின்றனால அவர்களுக்கு மன அழுத்தம் குறைவாக உள்ளதால் இந்த நோய்கள் ஓரளவு குறைவாக உள்ளது. அடுத்ததாக தற்கொலை முயற்சிகள் செய்வது பெண்களில் வந்து குறிப்பாக இள வயதில் திருமணம் செய்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு முரண்படுவதாலும், கணவனுடன் முரண்படுவதாலும், வயது ஒரு பத்து வருடத்துக்கு பிறகு குடும்ப பொருளாதார கஷ்டங்களாலும் இந்த தற்கொலை முயற்சிகள் ஏற்படுற தன்மை உண்டு. இதற்கு நாங்கள் வாழ்க்கையில வந்து செலவழிக்காம எளிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். இவை வந்து மிகவும் முக்கியமானவையாகும். இன்று நாங்கள் வானொலிகளில் பார்க்கும் பொழுது பனடோலை ஒரு வர்த்தக விளம்பரமாக வானொலி வழியையும் தொலைக்காட்சி வழியையும் போடுகின்றார்கள். இது மிகவும் தவறானதாகும். அதாவது பனடோல் அல்ல பரசிட்டமோல் என்ற குளிசை வந்து மருத்துவ ஆலோசனைப்படிதான் எடுத்தல் வேண்டும். அளவுக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது சிறுநீரக பாதிப்பு ஏற்படலாம். இதனை வந்து நாங்கள் குறிப்பாக பெண்கள் வந்து தலையடி தலைவலி வரும்பொழுது மாதவிடாய் காலங்களில் பனடோல் போடுவதை வழமையாக கொண்டுள்ளார்கள். அதனை ஒரு விளம்பரமாக செய்து குறிப்பிட்ட வகை மருந்துகளை ஊக்குவிப்பது வந்து உண்மையில் தவறானதாகும். குறிப்பாக ஒருவருடைய உடற்பருமன் அவர்களுடைய நிறைக்கேற்ப குறிப்பிட்ட அளவு பனடோல் மருந்துகள் தான் மருத்துவர் சிபாரிசு செய்வார்கள். வெறுமனே கடைகளில் வாங்கி வீடுகளில் வைத்து பாவித்தலை தவிர்த்தல் வேண்டும். இது மிக முக்கியமானதாகும். பெண்களும் கர்ப்பம் என்று பார்க்கும் பொழுது இளவயது கர்ப்பங்கள் ஆபத்தானவை. எனவே இளவயது கர்ப்பம் தரித்தல் வந்து தவிர்க்கப்படும். குறிப்பாக பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் கர்ப்பமாதல் தவிர்த்தல் படல் வேண்டும். அடுத்ததாக கர்ப்பம் அடையும் பொழுது அவர்களுக்கு மேலதிகமாக என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் உண்மையில் அந்த குழந்தை வளர்வதற்குரிய விட்டமின்கள், அதாவது போலிக் ஆசிட் என்ற மருந்துகளை எடுத்தல் வேண்டும். மருத்துவ ஆலோசனை பெறுதல் வேண்டும். அடுத்ததாக அவர்களுக்கு ஏதாவது நோய் நிலைகள் இருந்தால் அதனை கிளினிக்கில் காட்டி அதற்குரிய சிகிச்சைகளையும் பெற வேண்டும். குறிப்பாக இதய நோய், அஸ்மா நோய் உள்ளவர்கள் கர்ப்பத்தரிக்கும் பொழுது விசேட மருத்துவர்களோட உதவியுடன் ஆலோசனைகளை பெறுதல் வேண்டும். இது மிகவும் முக்கியமானதாகும். கர்ப்ப காலங்களில் உணவு வந்து அதிகளவு மாப்பொருட்கள் கொண்ட உணவுகளை உண்பதை ஓரளவு தவிர்த்து புரதச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்தல் வேண்டும். கர்ப்ப காலத்து குருதியில் உள்ள வெல்லத்தின் அளவு அதிகரிக்கலாம். அதனால் நாங்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். அதனை நாங்கள் குருதி பரிசோதனை மூலமும் சிறுநீர் பரிசோதனை மூலமும் அறிந்து கொள்ளலாம். மருத்துவ ஆலோசனைகள் கர்ப்ப காலத்தில் மிகவும் இன்றியமையாது. கிரமமாக கிளினிக்கில் சென்று குழந்தையோட வளர்ச்சியை அவதானித்தல் வேண்டும். இவை மிகவும் முக்கியமானவையாகும்.